இந்தியாவில் ஒவ்வொரு ஆண்டும் முப்பதாயிரத்திற்கும் அதிகமானோர் நீரில் மூழ்கி உயிரிழக்கின்றனர். இவர்களில் மூன்றில் ஒரு பங்கு, அதாவது பத்தாயிரத்திற்கும் அதிகமானோர் குழந்தைகள். இது ஒரு தீவிரமான பிரச்சனை. நீரில் மூழ்கி இறக்கும் விபத்துகளை தவிர்க்க நீச்சல் கற்றுக்கொள்வது, நீர்நிலைகளில் பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுவது, குழந்தைகளை கண்காணிப்பது மிகவும் முக்கியம். இன்றைய தலைப்பு: நீரில் மூழ்கியவர்களுக்கு முதலுதவி, First Aid for Drowning. நீரில் மூழ்குவது என்றால் என்ன? நீரில் மூழ்குவது என்பது வாயும் மூக்கும் நீர் அல்லது வேறொரு திரவத்தின் மேற்பரப்பிற்கு கீழே இருப்பதால் சுவாசிக்க முடியாமல் போவதாகும். சுவாசம் நின்றுவிட்டால் மூளைக்கும் இதயத்திற்கும் ஆக்சிஜனை கடத்த முடியாது. அவை வேலை செய்வதை நிறுத்துகின்றன. ஒரு நபரால் சுவாசிக்காமல் சில நிமிடங்கள் மட்டுமே உயிர் வாழ முடியும். அதனால்தான் நீரில் மூழ்குவது ஒரு தீவிரமான அவசர நிலையாக கருதப்படுகிறது. உடனடியாக சரியான முதலுதவி அளிப்பதால் மட்டுமே உயிரை காப்பாற்ற முடியும். நீரில் மூழ்கினால் முதலுதவி செய்வது எப்படி? மிக முக்கியமான முதல் விஷயம் என்னவென்றால், நீரில் மூழ்கும் நபரை காப்பாற்ற வெளியே இழுக்க உங்களை நீங்களே ஆபத்தில் தள்ளக்கூடாது. நீரில் மூழ்கும் நபரை எவ்வாறு மீட்பது, வெளியே இழுப்பது என்பது குறித்த பயிற்சி உங்களுக்கு இருந்தால் மட்டுமே தண்ணீருக்குள் செல்லுங்கள். தண்ணீரில் இருந்து வெளியே வந்த நபர் அதிர்ச்சியில் இருப்பார். சில நேரங்களில் அவர்களின் நாடி துடிப்பை கண்டறிய முடியாது. அவர்கள் சுவாசிக்க சிரமப்படுவார்கள் அல்லது அவர்கள் அசாதாரணமாக சுவாசிப்பார்கள். நீரில் மூழ்கியவர்களுக்கு ஏற்படும் பொதுவான அறிகுறிகள்: இருமல், விஷயங்களை புரிந்து கொள்வதில் சிரமம் போன்று உணர்வுகளில் மாற்றம் ஏற்படுதல். நீரில் மூழ்கிய பின் இரண்டு சூழ்நிலைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. முதல் நபர் உணர்வுடன் இருக்கிறார். இரண்டாவது நபர் மயக்கத்தில் இருக்கிறார். நபர் சுய நினைவுடன் இருக்கும்போது, அதாவது முதலாம் சூழ்நிலையில் இப்படி முதலுதவி செய்யுங்கள். நிலைமையை விரைவாக மதிப்பிடுங்கள். எதிர்வினை பதில் என்ன? துடிப்பு மற்றும் சுவாசத்தை சரிபார்க்கவும். உலர்ந்த ஆடைகளால் அந்த நபரை மூடி வைக்கவும். மருத்துவரின் மருத்துவ பரிசோதனை அவசியம் என்பதால் மருத்துவமனைக்கு செல்ல போக்குவரத்து ஏற்பாடு செய்யுங்கள். இரண்டாவது சூழ்நிலை, அதாவது நபர் மயக்கத்தில் இருக்கிறார். இது மேலும் சிக்கலான சூழ்நிலை. அந்த நபரை மல்லாக்க படுக்க வைத்து அவரது நிலையை கவனியுங்கள். அந்த நபர் சுய நினைவில்லாமல் நீங்கள் சொல்லும் எதற்கும் பதிலளிக்காமல் இருந்தால் உடனடியாக முதலுதவி அளிக்கவும். நீரில் மூழ்கியதால் அவசர நிலை ஏற்பட்டதை அவர்களுக்கு தெரியப்படுத்தவும். இதற்கு பிறகு மூச்சு குழாயை வேலை செய்ய வைக்க தலையை இவ்வாறு பின்னோக்கி சாய்க்கவும். சுவாசிக்கிறாரா என்பதை உறுதி செய்ய உங்கள் காதை அவரது வாய்க்கு அருகில் கொண்டு வந்து பாருங்கள். மார்பு மற்றும் வயிற்றை கவனியுங்கள். மூச்சு விடும்போது அதுவும் சேர்ந்து நகர்கிறதா? அந்த நபர் சுவாசித்தால் அவரை மீட்பு நிலையில் வைக்கவும்.
உலர்ந்த ஆடைகளால் மூடவும். உதவிக்கு ஆள் வரும் வரை அவரது நிலையை கண்காணிக்கவும். நீரில் மூழ்கிய பிறகு நபர் சுவாசிக்கவில்லை என்றால் ஆம்புலன்ஸுக்காக காத்திருக்கும் போது உடனடியாக சிபிஆரை தொடங்கவும். சிபிஆர் செய்ய உங்கள் உள்ளங்கைகளை மார்பின் மையத்தில் வைத்து லேசாக கீழ்நோக்கி தள்ளவும். அந்த நபரை சுவாசிக்க வைப்பதே உங்கள் குறிக்கோள். வாய் மீது வாய் வைத்து சுவாசிக்க வைப்பது எப்படி என்று உங்களுக்கு தெரிந்தால் முப்பது மார்பு அழுத்தங்களுக்கு பிறகு இரண்டு முறை வாய் மீது வாய் வைத்து சுவாசம் அளியுங்கள். மீண்டும் முப்பது முறை அழுத்தி இரண்டு முறை வாய் மீது வாய் வைத்து சுவாசம் அளியுங்கள். உதவி வரும் வரையோ, அந்த நபர் சுயநினைவு பெறும் வரையோ அல்லது அவர் பதிலளிக்கும் வரையோ இதை செய்யுங்கள். பதில் என்பது இருமல், கண்களை திறப்பது, உடல் உறுப்புகளின் அசைவுகள் மற்றும் சுயநினைவு திரும்புதல் போன்றவை ஆகும். அந்த நபர் இயல்பாக சுவாசிக்க ஆரம்பித்தால் சிபிஆரை நிறுத்துங்கள். நீரில் மூழ்கினால் செய்ய வேண்டிய சரியான முதலுதவியை நினைவில் கொள்ளுங்கள். நபர் சுயநினைவுடன் நன்றாக சுவாசித்தால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லுங்கள். நபர் சுயநினைவின்றி இருக்கும்போதே மூச்சு விடுகிறார் என்றால் ஆம்புலன்ஸை அழைத்து அவரை மீட்பு நிலையில் படுக்க வைக்கவும். நபர் சுயநினைவின்றி மூச்சு விடவில்லை என்றால் ஆம்புலன்ஸை அழைத்து உடனடியாக சிபிஆரை தொடங்கவும். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நீரில் மூழ்கிய பிறகு வயிற்றை அழுத்தி தண்ணீரை வெளியேற்ற முயற்சிக்காதீர்கள். இது பாதிக்கப்பட்டவருக்கு ஆபத்தை விளைவிக்கும். விபத்துகளை தடுப்பதுதான் சிறந்தது என்பதை ஒவ்வொருவரின் பாதுகாப்பிற்காகவும் நினைவில் கொள்ளுங்கள். தண்ணீருக்கு அருகில் எப்போதும் கவனமாக இருங்கள். முதலுதவி குறித்து தெரிந்து கொள்ளுங்கள். விழிப்புடன் இருங்கள்.